குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
வனத்துறைக்கு வந்த ரகசிய தகவல். குக்கரில் கொதித்த வனவிலங்கு. வீட்டில் கிடைத்த அவுட்டுக்காய்கள். அதிர்ந்து போன அரசு அதிகாரிகள். கோவையில் பகீர். கோவை மாவட்டம் ஆலந்துறை அடுத்து அமைந்துள்ளது முகாசிமங்கலம். இப்பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் இப்பகுதிகளில் சட்டவிரோதமாக வனவிலங்குகள் வேட்டையாடுதல் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. கோவை மாவட்ட வனத்துறையினர் வனவிலங்குகளை வேட்டையாடும் நபர்களை நோட்டமிட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் டிசம்பர் 16ஆம் தேதி மதுக்கரை வனசரகார் சத்யாவிற்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அந்த தகவலின் அடிப்படையில் வனவர் ஐயப்பன் தலைமையிலான வனத்துறையினர் கோவை ஆலந்துறை முகாசிமங்கலம் சென்றுள்ளனர். அப்பகுதியில் வசிக்கும் கொலந்தான் என்பவர் வீட்டில் அதிரடியாக நுழைந்த வனத்துறையினர் உள்ளே சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு சமையலறை சென்ற வனத்துறையினர் குக்கரில் காட்டுப்பன்றி கறியை சமைத்துக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியாகியுள்ளனர். இது குறித்து அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட காரணத்தால் அவரின் மீது வன உயிரின வழக்கு பதிவு செய்யப்பட்டு சம்பவ இடத்திலேயே அபராதம் வசூலித்தனர். உடனே வீட்டின் மற்ற பகுதியில் வனவிலங்குகளின் பாகங்கள் உள்ளதா என சோதனை செய்தவர்கள் அங்கே மறைத்து வைத்திருந்த அவுட்டுக்காய் எனப்படும் நாட்டு வெடிகள் 3 இருப்பதை கண்டுபிடித்தனர். அவுட்டுக்காய் என்பது வெடிமருந்து வைத்து தயாரிக்கக்கூடிய ஒரு வகை நாட்டு வெடிகுண்டாகும். இதனை அதிகம் வனவேட்டையில் ஈடுபடுபவர்கள் பயன்படுத்துவர். இந்த அவுட்டுக்காய் வெடியை பயன்படுத்தும் வேட்டையர்கள் அவுட்டுக்காயின் மீது வனவிலங்கு உண்ணும் உணவை தடவி வனப்பகுதியில் ஆங்காங்கே வீசுவார்கள். அதனை உணவு என நினைத்து உண்ணும் வனவிலங்குகள் நாட்டு வெடிகுண்டு வெடித்து சம்பவ இடத்திலேயே இறந்துவிடும். பின்னர் வனப்பகுதிக்கு செல்லும் வேட்டைக்காரர்கள் இறந்த விலங்குகளை எடுத்துக்கொண்டு தங்கள் தேவைக்கு பயன்படுத்திக் கொள்வர். இந்த பொறியில் சிக்கி சில சமயம் வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் வளர்க்கப்படும் கால்நடைகளும் இறந்து விடுகிறது என குற்றம் சாட்டுகின்றனர் அப்பகுதி விவசாயிகள். இந்த நிலையில் வெடிகுண்டு வீட்டில் பதுக்கப்பட்டிருந்த சம்பவம் தொடர்பாக வனத்துறையினர் மூலம் ஆலந்துறை காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சட்டவிரோதமாக வெடிப்பொருட்களை வீட்டில் பதுக்கி வைத்திருந்த குற்றத்திற்காக கொளந்தானை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். மேலும் அவரிடமிருந்த 3 அவுட்டுக்காய்களை பறிமுதல் செய்து எடுத்துச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட கொளந்தானிடம் ஆலந்துறை காவல் நிலையத்தில் போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து டிசம்பர் 17ஆம் தேதி ஆலந்துறை காவல் நிலையம் சென்ற மதுக்கரை வனத்துறையினர் அங்கே கைது செய்யப்பட்ட கொளந்தானிடம் பல கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டு விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். விசாரணையில் கைது செய்யப்பட்டவரிடம் நாட்டு வெடி எங்கு வாங்கப்பட்டது, யார் தயாரிக்கிறார்கள் என்பது குறித்தும், நாட்டு வெடியை வைத்து இதுவரை என்னென்ன வன விலங்குகள் வேட்டையாடப்பட்டது என்பது குறித்தும் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து முதற்கட்ட விசாரணையில் காட்டு விலங்கை வேட்டையாடியதை கொளந்தான் ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வெடிகுண்டு வாங்கியது பற்றியும் சில தகவல் கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விசாரணையின் முடிவிலேயே நடந்த சம்பவம் பற்றி முழுமையான தகவல்கள் வெளிவரும் என ஆலந்துறை போலீசார் தரப்பில் சொல்லப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.